தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 29 முதல் 34 முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர், தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன். இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறந்த காலம் ஜனவரி 3ஆம் தேதி 2026ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம திருமுழுக்கு யோவான் என்ன பண்றாரு? ஏசப்பாவை பற்றி சொல்றாரு. அதுவும் என்ன சொல்றாரு பாருங்க, சூப்பரா. எனக்கு கூட முன்னாடி தெரியாம இருந்தது. ஆனா எப்ப தூய ஆவியானவர் புறா வடிவுல வர்றதை பார்த்தனோ இவர் மேல, அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இவருக்காக தான் நான் வந்தேன், இவரோட வழியை ஆயத்தப்படுத்த தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க ஏசப்பா. எஸ் சாரி, நம்ம திருமுழுக்கு யோவான் ஏசப்பாவை பத்தி. ஸோ அப்ப என்ன ஆயிடுச்சு, கண்டு கொண்டாங்க. அதாவது அவர் ஆர்வத்தோட இருந்தாரு, அதனால கண்டு கொண்டார். ஓகேங்களா? ஸோ நாம ஏசப்பாவை கண்டு கொள்றதுக்கே நமக்கு என்ன வேணும்? பவர் வேணும். ஆன்மீகத்துல நமக்கு ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால ஏசப்பாவை கண்டுகொள்ள முடியும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு ஏனோ தானோன்னு இருந்தோம்னா ஏசப்பா நம்ம கூடவே இருந்தாலும் நமக்கு தெரியாமல் போயிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஏசப்பாவை கண்டு கொள்றதுக்காகவே நாம் என்ன பண்ணோம், பயங்கரமாக ஜெபம் பண்ணோம். ஏசப்பா உம்மை விட்டு விலகாமல் இருக்கணும், உங்கள் கூடவே இருக்கணும், நீங்கள் என் கூடவே இருக்கீங்கன்னு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும்னு சொல்லி நம்ம வேண்டணும். ஏன்னா பல கஷ்டங்களால் நம்ம நம்பிக்கையை இழக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நாம் ஏசப்பா கூடவே இருக்கணும்னு நம்ம வேண்டிக்குவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.